நேரடியான சவால் விடும் போது அந்த சிலையின் பாதுகாப்பாளர், அந்த சிலைக்கு முழுமையான பாதுகாப்பாளர் நீங்கிறனால உங்களுடைய கருத்து என்ன ஐயா?
ஐயா, நாங்கள் திருச்சி மாவட்டத்தில் தலைவராக இருக்கிறோம். ரொம்ப தோழர்கள் நிறைய ஸ்ரீரங்கத்தில் ரொம்ப வலுவான தோழர்கள்லாம் ஸ்ரீரங்கத்தில் இருக்கிறாங்க. நம்ம இயக்க தோழர்கள் இல்லாமல் காங்கிரஸ், அதிமுக, திமுக, கம்யூனிஸ்ட் தோழர்கள், மகஇக தோழர்கள், மக்கள் அதிகாரம் தோழர்கள், இது போன்ற மற்ற அது இதுக்கு அப்பாற்பட்ட பொதுமக்களும் வந்து பெரியார் சிலையில கையை வச்சா என்ன நடக்கும்னு தெரியுமா அப்படின்ட்டு கூட வந்து நிற்கிறதுக்கு எங்களுக்கு லட்சக்கணக்கான மக்கள் அங்கே இருக்காங்க.
எனக்கு ரவுடிசியம் தெரியும் தம்பி.
பின்னாடி பிஜேபியுடைய அண்ணாமலைங்கிற ஒருத்தர் வந்துகிட்டு மிகப்பெரிய ஒரு களமா திருச்சியை தேர்ந்தெடுத்திருக்காங்க. அது ஆரம்ப காலகட்டத்தில இருந்து இன்னைக்கு வரைக்கும் எதிர்ப்பை சந்தித்திருக்கக்கூடிய ஒரு சிலை எதுன்னு கேட்டீங்கன்னா, ஸ்ரீரங்கத்தில் இருக்கக்கூடிய ஐயா அமர்ந்து இருக்கக்கூடிய சிலை. நான் பார்த்து ஒரு 20 வருஷமா ஒரு பிரச்சனையை அந்த இடத்துல பார்த்துட்டு இருக்கோம். இது அந்த எல்லா சிலைகளுக்கும் மாலை அணிவிக்கிறோம், மரியாதை செலுத்துறோம். ஆனா அந்த சிலை மட்டும்தான் இன்னைக்கு வரைக்கும் கடுமையான எதிர்ப்பை சந்திச்சிட்டு இருக்கு. நாமும் அதோட மிகப்பெரிய அளவுக்கு போராட்டமா பார்த்துட்டு இருக்கோம். அதுல முத்தாய்ப்பா சொல்லியிருக்கக்கூடிய ஒரு வார்த்தை, அந்த இடத்துல ஒரு கூட்டத்தை போட்டு இந்த பிஜேபி இருக்கக்கூடிய அண்ணாமலை என்ன சொல்லியிருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா, நான் தமிழ்நாட்டில் முதலமைச்சராக பதவியேற்ற பொழுது முதல் கையெழுத்து அந்த சிலையை அப்புறப்படுத்துவதுதான் சொல்லிட்டு அடுத்த நாளே மிக கடுமையான எதிர்ப்பு வரவும் அதை பின்வாங்கிட்டா அப்படி. ஆனா திருச்சியின் மாவட்ட தலைவராக இருக்கக்கூடிய காரணத்தினால உங்ககிட்ட அந்த கேள்வியை நாங்க முன்வைக்கிறோம். இப்படி ஒரு வாய்ப்பு அமையவே அமையாது. நேரடியான சவால் விடும் போது அந்த சிலையின் பாதுகாப்பாளர், அந்த சிலைக்கு முழுமையான பாதுகாப்பாளர் நீங்கிறனால உங்களுடைய கருத்து என்ன ஐயா?
ஐயா, நாங்கள் திருச்சி மாவட்டத்தில் தலைவராக இருக்கிறோம். ரொம்ப தோழர்கள் நிறைய ஸ்ரீரங்கத்தில் ரொம்ப வலுவான தோழர்கள்லாம் ஸ்ரீரங்கத்தில் இருக்கிறாங்க. நம்ம இயக்க தோழர்கள் இல்லாமல் காங்கிரஸ், அதிமுக, திமுக, கம்யூனிஸ்ட் தோழர்கள், மகஇக தோழர்கள், மக்கள் அதிகாரம் தோழர்கள், இது போன்ற மற்ற அது இதுக்கு அப்பாற்பட்ட பொதுமக்களும் வந்து பெரியார் சிலையில கையை வச்சா என்ன நடக்கும்னு தெரியுமா அப்படின்ட்டு கூட வந்து நிற்கிறதுக்கு எங்களுக்கு லட்சக்கணக்கான மக்கள் அங்கே இருக்காங்க. அந்த இடத்த பொறுத்த வரைக்கும் தந்தை பெரியாருடைய சிலையை அந்த நேரத்தில் அங்கே உள்ள ஒரு பார்ப்பனர், ஐயங்கார் பார்ப்பனர் தான் அதை வந்து ஒரு தீர்மானம் நகர சபையில் கொண்டுகிட்டு வந்து ஒய் வெங்கடேஸ்வர தீட்சிதர் என்கிற ஒரு ஐயர் வந்து அதை அவர் சேர்மனாக இருந்தார். அந்த சேர்மனுடைய ஒப்புதல் பேரில் ஒரு மனதாக பெரியார் சிலையை அங்கே வைக்கலாம்னு சொல்லி தீர்மானம் போட்டு நம்ம தோழர்களுடைய தூண்டுதல் பேரில் தீர்மானம் போட்டு அங்கே கற்பண்ண கோனார் என்று ஒரு தோழர் ஒருத்தர் இருந்தார். அவர் அப்படி கூப்பிட்டா தான் தெரியும். அதனால் அந்த வார்த்தையை துணை அந்த வாழை சொல்லிட்டு சேர்த்துக்கிட்டேன்.
ம்.
அவர் வந்து அந்த பெரியார் சிலையை வைக்கிறதுக்கு வேண்டிய 12க்கு 12 அந்த அடி இடத்த வந்து விலை கொடுத்து வாங்கி அதுக்கு வரி கட்டி பட்டா சிட்டா அடங்கல் அத்தனையும் வச்சு நமக்கு தந்தை பெரியாருடைய பிரச்சார ஸ்தாபனத்துக்கு சொந்தமான இடம்.
சொந்த இடம் தான் நம்மளுடையது.
அந்த இடத்துல வந்து நானும் நம்ம தோழர்களும் சேர்ந்து தான் அதில் போய் செயின் எல்லாம் போட்டு அங்கே உள்ள காவல்துறையில் உள்ளவங்கள்ட்ட சொன்னோம். உங்கள் இடம்னா நீங்கள் காட்டுங்க, நாங்கள் காட்டணும், அதை நீங்கள் வச்சுக்கங்கன்னு சொன்னாங்க.
ம்.
அந்த மாதிரி நாங்கள் அந்த செயின் 4 மூலையிலையும் 4 பைப்பை ஊனி தந்தை பெரியார் சுயமரியாதை பிரச்சார ஸ்தாபனத்துக்கு சொந்தமான இடம் அப்படின்னு ஒரு போர்டும் வச்சோம், முத முத வச்சோம்.
சொந்தமானது. ம். ம். ம்.
அதுக்கு பிறகு எங்கள் தலைவர்கிட்ட சொன்னோம். சொன்ன உடனே நீங்கள் சிலையை வைக்கலாம் அப்படின்னு ஒப்புதல் கொடுத்ததுக்கு பிறகு அந்த இடத்துல சிலையை வச்சோம். அந்த சிலை வைக்கிறப்ப ஒரு காங்கிரஸ் தோழர், அவர் பெயர் ஜெயராஜ் என்பது, அந்த தோழர் தான் நீங்கள் சிலை வைக்கிறப்ப அடி பீடம் அத்தனை செலவும் என்னுடைய சொந்த செலவு அப்படின்னு ஒரு காமராஜ் தொண்டர் காங்கிரஸ்காரர் அவர் வந்து ஒத்துக்கிட்டாரு. சரி செய்யலான்னு மேலும் எங்களுக்கு அதிகமான ஒரு உற்சாகம் ஏற்பட்டதுனால நாங்கள் அந்த இடத்த உடனே அதை வானை வெட்டி அதுக்கு வேண்டிய வேலையெல்லாம் செஞ்சோம்.
ஒரு அதாவதுங்கய்யா, இவ்வளவு முக்கியமான ஒரு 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 திராவிடர் இயக்கத்துக்கு நேரடி சொந்தமாகி இருக்கக்கூடிய ஒரு பட்டா ஒரு இடத்த போறவன் வர்றவன் எல்லாமே அந்த இடத்த ரோட்டுக்கரை இருக்குங்கிற ஒரு காரணத்துக்காக இது ரோட்டுக்கு சொந்தமானதுன்னு நினைச்சுக்கிட்டு ஆளாளுக்கு இவ்வளவு தூரம் பதில் பேசிட்டு இருக்கானுங்க.
பெரிய அளவில் அது வந்துச்சு.
இதே ஒரு வார்த்தை, ஏன் அந்த வார்த்தையை ஒருமையில சொல்றேன்னா, அதுக்குரிய மரியாதையும் பண்பையும் இழந்த மனிதர்கள்னால தான் அந்த வார்த்தையை சொல்றேன். இதே இந்த நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய சீமான்ங்கிற ஒரு ஆள் வந்துட்டு என்ன சொல்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, சிறுகனூர்ல இருக்கக்கூடிய பெரியார் உலகத்துல இருக்கக்கூடிய 144 அடி தானங்கய்யா, 145 உலகத்திலேயே நம்ம ஒரு நாத்திக இலை இயக்க தலைவர் இருக்கக்கூடிய பெரிய அந்த சிலை வைப்பதற்கும் கடுமையான ஒருமையான வார்த்தையை பயன்படுத்தினாரு.
5.
யாருடைய அப்பை விட்டு பணம், அதிகார திமிரா, பண திமிராங்கிற வார்த்தையில நிறைய பயன்படுத்திருந்தாரு. அனைவருக்குமே ஒரு கொந்தளிப்பான வார்த்தையா இருந்துச்சு. ஆனா இந்த மாதிரிலாம் ரொம்ப கீழிறக்கமா வரும்போது ஆசிரியர் வீரமணி அடிக்கடி ஒரு வார்த்தை சொல்றாரு, அது உங்க மூலமா தான் தெரிஞ்சுக்கிட்டு இருக்கோம், தானா அழிந்து போய் விடுவார்கள் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க எதுக்கு நீங்க அவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறீங்கன்னு. ஆனா யூடியூப்பையும் வாட்ஸ்அப்பையும் இன்னைக்கு திறந்தா இந்த வாட்ஸ்அப்ல கட்சி வச்சு நடத்திக்கிட்டு இருக்கக்கூடிய ஆட்கள் இன்னைக்கு செல்போன் ஃபுல்லா முதியவர்கள்ட்ட இருக்கோ இல்லையோ இளைஞர்கள்ட்ட ஃபுல்லா இருக்குங்க. அதனால திருப்பின பக்கம்லாம் அவங்க ஃபுல்லா அந்த நாம் தமிழருங்கிற ஒரு ஆள் வந்துகிட்டு அந்த பசங்களாம் ஆக்கிரமிச்சிருக்காங்க. ஆனா அவன் கொடுக்கக்கூடிய கருத்தியல் நம்மளுடைய கருத்தியல் திராவிடர் இயக்க மனித குலத்திற்கு ஏற்ற கருத்தியலுக்கு எதிரான கருத்தியலை கொடுத்து அந்த இளைஞர்களை ஃபுல்லா சீரழிக்கக்கூடிய இடத்துக்கு வந்திருக்காங்க. அப்ப இந்த இடத்துல நாம பண்ணக்கூடிய அவங்களுக்கு விரைவாக நாம செய்யக்கூடிய வேலை இருக்கு பாத்தீங்களா, அந்த செயல் திட்டம் என்னங்க?
ஐயா நமது தமிழர் தலைவர் ஐயா ஆசிரியர் அவர்கிட்ட நாங்கள் எல்லாம் மிகப்பெரிய நம்ம இளைஞர்கள்லாம் போய் ஒரு தடவை பேசினாங்க. ஐயா இந்த மாதிரி பேசிக்கிட்டு இருக்கிறாரு அவரு, என்னையா பண்ணுறது, இந்த மாதிரியெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்குது, பொய்யே சொல்லிக்கிட்டு இருக்காரு, உண்மையை சொல்ல மாட்டேங்கிறாரு, உண்மையை சொன்னால் நம்ம வந்து அதை ஒத்துக்கலாம், பொய்யே சொல்லிக்கிட்டு இருக்காருன்னு அவங்களெல்லாம் வந்து சாதாரண ஆளுங்க, அவங்களெல்லாம் நீங்கள் வந்து பெருசுப்படுத்திக்காதீங்க, பெருசுப்படுத்தாமல் நீங்கள் உங்கள் வேலையை ஒழுங்காக செய்யுங்க.
ம். ம். சரி. ஆ.
ஐயா சொன்ன தொண்டை, அவர் செய்த வேலையை தொய்வு இல்லாமல் நீங்கள் செய்யுங்க. அவன் வர்றவன்லாம் தானாக அழிஞ்சு போயிடுவான், தானாக காணா போயிடுவான், நீங்கள் அவங்கள பற்றியெல்லாம் நீங்கள் பெருசாக எடுத்துக்க வேண்டாம்னு சொன்னதுனால நாம் பெரியார் தொண்டர்கள் பூராவுமே அமைதியாக நம்ம வழியை நம்ம செஞ்சுக்கிட்டு இருப்போம்னு இன்றைக்கி இந்தியாவிலேயே அதிக அளவு பெரியாரை கொண்டுக்கிட்டு போகிறது எந்த பெரியாருன்னு இல்லை, பொதுவாக எந்த ஒரு இயக்கம்னா அந்த இயக்கத்தை தோற்றுவித்தவங்களை வந்து அந்த இயக்கம் கடைசி வரைக்கும் இன்னைய நாள் வரைக்கும் ஏதாவது பிரச்சாரம் பண்ணுதான்னா எந்த இயக்கமும் அந்த மாதிரி பண்ணுறது இல்லை.
ம். ம். செஞ்சிட்டு இருக்கோம்.
இன்னைக்கு இந்தியா பூராவுமே அப்படி தான் இருக்குது. ஆனால் பெரியார் மட்டும்தான் அவரால் இயக்க தோற்றி வைக்கப்பட்ட இந்த திராவிட கழகம் அன்னைக்கு என்னைக்கு அவர் திராவிட கழகம்னு ஐயா ஆரம்பித்தாரோ இன்றைய வரைக்கும் இறந்து போய் 50 வருடமா தொடர்ந்து பெரியாரை பற்றியும் நாத்திகத்தை பற்றியும் இந்த மக்களை பற்றியும் கல்வியை பற்றியும் இந்த நாட்டு மக்கள் முன்னேற வேண்டியங்கிறத பற்றியும் பேசிக்கிட்டு இருக்கிறது திராவிட கழகம் மட்டும்தான்.
ம்.
அதை ஒழுங்காக வழிமுறையாக செஞ்சுக்கிட்டு வர்றது யாருன்னு சொன்னால் தமிழர் தலைவர் ஆசிரியர் வீரமணி ஐயா மட்டும்தான். அவர் சொல்றது நம்மக்கிட்ட இப்போ கூட 120க்கு மேற்கொண்டு தினமும் 2 கூட்டம், தினமும் 60 கூட்டம் 65 கூட்டம் தினமும் நடந்துக்கிட்டு இருக்குது.
நடந்துட்டு இருக்கு.
தமிழ்நாடு பூரா 120 கூட்டங்களை இப்போ தொடர் கூட்டமாக நடத்த சொல்லி போட்டிருக்காங்க. திருச்சி மாவட்டத்தில் கூட 2 கூட்டம் கொடுத்துருந்தாங்க.
ஆமா.
நாங்கள் நல்லா சிறப்பாக செஞ்சு முடித்தோம்.
சரி.
அந்த ஒவ்வொரு கூட்டத்துக்கும் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கும்பல் பொதுமக்கள்லாம் வர்றாங்க. மக்கள், நம்ம இயக்கத்துக்கு அப்பாற்பட்ட மக்கள், அரசியலுக்கு அப்பாற்பட்ட மக்கள், பஸ்ஸை விட்டு விட்டேன், இந்த கூட்டத்தை கேட்டுக்கிட்டு இருந்துட்டு பஸ்ஸை விட்டு விட்டேன்னு எங்கள்கிட்ட சொன்னவங்களாம் இருக்காங்க.
ம்.
அந்த மாதிரியெல்லாம் பிரச்சாரங்கள் நடந்துக்கிட்டு இருக்கு.
இருக்காங்க.
பொதுமக்களை பொறுத்த வரைக்கும் எல்லாமே பெரியாருக்கும் திராவிட கழகத்துக்கும் ஒரு தனி மரியாதை உண்டு. திராவிட கழகம்னா அவங்க வந்து பொய் சொல்ல மாட்டாங்க, வேற எதுவும் இந்த அரசியல் கட்சிகள் செய்கிற மாதிரி வேற தகுடு திட்ட வேலையெல்லாம் திராவிட கழகத்தில் இருக்காது அப்படிங்கிற ஒரு உறுதியான புரிதல் மக்கள் மத்தியில் ஆணி அடித்த மாதிரி பதிஞ்சு போயிட்டதுனால பெரியாருக்கு நிறைய மரியாதை உண்டு.
புரிதல். ரைட்டு. இந்த இடத்துல ஒரு முக்கியமான கேள்வியை கேட்க வேண்டியிருக்கீங்க. இப்ப இது பொதுத்தன்மையான கொள்கை ரீதியான எதிர்ப்புகளுக்கு நீங்க விளக்கம் சொல்றீங்க. ஆனா இந்த கேள்வி கேட்கறதுக்கு எனக்கு சங்கடமா இருக்கு. ஆனா இந்த கேள்வியை வந்து ஐயா காலத்துல இருந்து மிகப்பெரிய அளவிற்கு பதில் சொல்லப்பட்டதுதான். அவர்கள் எடுத்திருக்கக்கூடிய ஒற்றை குற்றச்சாட்டு என்னன்னு கேட்டீங்கன்னா, பெரியார் மணியம்மையார் திருமணம், அந்த திருமணத்தை இவர் மிக மிக கேவலமாக கொச்சைப்படுத்தக்கூடிய வேலையை இந்த சீமான் செஞ்சுட்டு வர்றாங்க. நான் ஏன் அந்த ஆளுக்கு நான் வந்துட்டு இன்போர்ட் நான் பேசுறேன்னா, நான் அடிப்படையில ஒரு பெரியார் தொண்டருங்கிற அடிப்படையில நான் நிறைய இடம் சொல்லியிருக்கேன், பெரியார் மணியம்மை புத்தகம்னு ஒண்ணு இருக்கு, உலக புகழ் பெற்ற புத்தகம். ஆனா அதுக்கு விளக்கங்களை சொல்லும் போது அனைத்து விளக்கங்களையும் தெரிந்து கொண்டு அதை அப்படியே புறக்கணிச்சுட்டு மறுபடியும் அந்த அந்த திருமணத்தை கொச்சைப்படுத்தக்கூடிய வேலையை மிக தெளிவாக செய்து வருந்தக்கூடிய விஷயம், அதை வந்து கொச்சையாவே இளைஞர்கிட்ட கொண்டு போய் சேர்க்கக்கூடிய அளவிற்கு மோசமான ஒரு இடத்துக்கு கொண்டுட்டு வந்து நிப்பாட்டிருக்காங்க. இதை நம்ம எப்படிங்க அதை ரெக்கவர் பண்றது? அந்த மறுபடியான அந்த விஷயத்தை நம்ம வந்து எப்படி நம்ம ரெக்கவரேஷன் பண்ணக்கூடிய விஷயம்
பெரும்பாலான இளைஞர்களுக்கு அவர் சொல்றது பொய், அவர் வந்து நிறைய பிஜேபி பார்ப்பனர்கள்ட்ட காசு வாங்கிக்கிட்டு ஏதோ ஒன்று செய்கிறாருங்கிறது மக்கள் இளைஞர்கள் மத்தியில் தெரியுது. ஏதோ ஒன்று ரெண்டு மக்கள் வந்து தெரியாத, அவரை பற்றி புரிஞ்சுக்காதவங்க அவர் கூட போய் பேசணும்னா விசில் அடிக்கிறது, கை தட்டுறது, ஹஹான்னு சிரிக்கிறது, இந்த மாதிரி காரியங்கள்லாம் செஞ்சுட்டு இருக்காங்க. அது ரொம்ப நாளைக்கு நீடிச்சு இருக்க மாட்டாங்க.
இருக்க மாட்டாங்க.
எந்த தொண்டரும் அவர்கிட்ட நீடிச்சு இருந்த அந்த மாதிரி எனக்கு சரித்திரம் இல்லை, நான் பார்த்தது இல்லை.
அதே மாதிரி வந்துடுறாங்க, போக போக வந்துட்டு இருக்காங்க, ஒரு பேட்ச் மாதிரி.
திடீர்னு வந்துடுறாங்க, வந்துக்கிட்டு இருக்காங்க. ஆசிரியர் என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் உங்கள் வேலையை பாருங்கள், அவர் பேசுகிறதெல்லாம் நீங்கள் வந்து பெருசாக எடுத்துக்காதீங்கிறதோடு இல்லாமல், ஐயா வந்து அம்மையார் மணியம்மையார் அவர்களை வந்து திருமணம் செஞ்சது ஏன் அப்படிங்கிறதெல்லாம் நிறைய விளக்கம் இருக்குது. விளக்கம் கொடுத்து புத்தகங்களே நம்மக்கிட்ட
பெரிய புத்தகமே இருக்குங்க, 185 பக்கத்துல புத்தகமே இருக்கு. இன்னைக்கு வரைக்கும் அதுக்கு ஒரு வரிக்கு மறுப்பு சொல்லாத ஒரு அயோக்கியர்கள் இவங்க. இவங்க பெரியார் மணியம்மை இப்ப ஒரு வந்து குற்றம் முன்னாடி வைக்கிறாங்கன்னா அந்த புத்தகத்தை நான் படிச்சேன், இதுக்கு இதுல மறுப்பு இருக்குங்கிற ஒரு வார்த்தையை சொல்லல, ஒரு தலைவர்ல இருந்து தொண்டர். ஆனா நேரடியான இழிவான குற்றச்சாட்டுகளை சொல்லும் போது இது மக்கள் மத்தியில, ரெண்டாவது வாட்ஸ்அப்ல இளைஞர்கள் மத்தியில போகும்போது அந்த வார்த்தைகள் தாங்க ரொம்ப தவறா முன்மொழியப்படுது.
அதுக்கு வேண்டிய ஏற்பாடு என்னன்னா, உங்களை மாதிரி நம்ம நாட்டு நம்ம ஊரில் உள்ள இளைஞர்கள்லாம் என்ன செய்யணும்னாக்கா, அம்மா அவர்களையும் அம்மாவும் ஐயாவும் ஏன் திருமணம் செஞ்சுக்கிட்டாங்கங்கிற புத்தகத்தை சின்ன சின்ன வெளியீடுகளாக நோட்டீஸ் மாதிரி அடித்து, நிறையா இல்லாமல் நிறையா இன்னைக்கு நாட்டு மக்கள் வந்து நிறையா படிக்க மாட்டாங்களாம்.
கொடுக்கணும்.
அதனால் அவங்க படிக்கிறதுக்கு ஒரு பக்கத்தில் செய்தி
இல்ல இணைய செய்திகளை மூலமாவே கூட போட்டு விடலாம். எங்க
போட்டு நிறையா செய்திகளாக மக்கள் மத்தியில், இளைஞர்கள் மத்தியில் சென்றடைகிற மாதிரி நம்ம இயக்க வேலைகளே அதுதான்.
அதுதான்
மக்களை வந்து இளைஞர்களை மாணவர்களை திருத்தக்கூடியது, மக்கள் வந்து தவறான பாதைக்கு போயிடக்கூடாதுங்கிறது தான் கொள்கை. அந்த கொள்கைப்படியே ஐயா ஆசிரியர் ஐயா சொல்கிற மாதிரி சின்ன சின்ன துண்டு பிரசுரங்களாக நம்மளே கூட தலைமைக்கு கட்டுப்பட்டு அவங்கள்ட்ட கேட்டுக்கிட்டு இந்த மாதிரி செய்யலாமான்னு கேட்டு நீங்கள் தாராளமாக செய்யலாம். திருச்சி மாவட்டத்தில் நாங்கள் நிறைய அந்த மாதிரி துண்டு பிரசுரங்கள்லாம் அடித்து நிறையா கல்லூரி வாசப்புள்ளெல்லாம் இருந்து கொடுத்துருக்குறோம். அதே மாதிரி தலைமையிலையும் நம்ம வந்து துணைத் தலைவர்லாம் அவங்கள்ட்ட கேட்டால் அவங்களும் நிறையா செய்திகள் சொல்லுவாங்க. அந்த செய்திகளும் இன்னைக்கு இருக்கிற புத்தகங்களில் உள்ள செய்திகளையும் துண்டு பிரசுரமாக போட்டு ஒரு 4 வரி 4 வரி 4 வரி 4 வரி இது மாதிரி அவங்க கேள்விக்கு பதில் கேள்விக்கு பதிலாகவே நம்ம வந்து அச்சிட்டு நம்ம துண்டு பிரசுரங்களாக கொடுத்து இளைஞர்களையும் பொதுமக்களையும் நம்ம திருத்திக்கலாம். நம்ம வழியை நம்ம ஒழுங்காக செஞ்சோம்னு சொன்னால் அவங்கெல்லாம் வந்து இந்த மாதிரி தப்பு பிரச்சாரம் பண்ணாக்கா அதெல்லாம் அடிபட்டு போயிடும்.
சரி.
நம்ம வேலையை நம்ம ஐயா ஆசிரியர் சொல்கிற வேலையை நம்ம ஒழுங்காக செஞ்சோம்னா இதெல்லாம் காணா போயிடுங்க.
சரியா. சரிங்க. இப்போ இங்க கொள்கை ரீதியான அணுகுமுறையில வந்துகிட்டு நாம வந்து ஜனநாயக பூர்வமா எனது கருத்தை நான் உங்ககிட்ட முன் வைக்கிறேன், உங்களது கருத்தை வந்து முன் வைங்க, எனது கருத்தை மறுப்பதற்கு உங்களுக்கு உரிமை என்று பெரியார் சொல்லியிருக்காரு. ஆனால் எனது கருத்தை வெளியிடாதே என்று சொல்வதற்கு எவனுக்கும் உரிமை இல்லைங்கிற வார்த்தையை சொல்லியிருக்காரு. அந்த மாதிரி இன்னைக்கு ஒரு ஊடகவியல்ல வந்துட்டு நம்ம நிறைய கருத்துக்களை முன் வைக்கிறோம். ஆனா கருத்துக்கு பதில் இல்லாதவர்கள் என்ன பண்றாங்கன்னா நேரடியாக த்ரெட்டன் பண்றாங்கய்யா. கொலை மிரட்டல் விடக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு கீழே இறக்கமா இன்னைக்கு ஊடகம் போயிருக்குங்க. நீங்க இங்க மிகப்பெரிய அளவுக்கு வன்முறை சம்பவங்களை ஃபுல்லா மீட்டிங் நடத்தும் போது நிறைய பிரச்சனைகளை நீங்க சந்திச்சிருப்பீங்க, நிறைய நிறைய வழக்குகளையும் நீங்க சந்திச்சிருக்கீங்க. இந்த மாதிரி த்ரெட்டிங் பண்றவங்களுக்கு உங்களுடைய பதில் அறிவுரை ஏதாவது அந்த எப்படி வேணாலும் இருக்கலாம்.
உடனடியாக அவங்க யார் த்ரெட்டன் பண்ணாங்கிற அந்த விளக்கத்தோட, தொலைபேசினா தொலைபேசி நம்பரோட எத்தனை மணிக்குங்கிறத அதை வந்து
கேப்சர் பண்ணிக்கணும்.
ஷூட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டு தோழர்கள்ட்ட சொல்லி இந்த விஷயத்தை தலைமைக்கு தெரியப்படுத்துங்க, தலைமையில் என்ன சொல்கிறாங்கிற கேட்டுக்கிட்டு அங்கே உள்ள காவல்துறை அதிகாரிகள்ட்டையும் மாவட்ட காவல்துறை அதிகாரிகள்ட்டையும் நம்ம வந்து செய்தியை கொண்டு போய் அதன்படி நம்ம வந்து சட்டப்படியான நடவடிக்கை எடுக்கணும்.
ம். ம். ம்.
நம்ம நேரடியாக நம்ம கை கலப்புலையோ எந்த விதமான அடாவடித்தனத்திலையோ நம்ம இறங்கக்கூடாது. இது நம்ம தலைவர் ஆசிரியர் வீரமணி ஐயாவுடைய கட்டளை.
இறங்கக்கூடாது. கட்டளை. ஆனா அவங்களுடைய நோக்கம் ஏன், அவங்க வந்து நேரடியா உன்னை தாக்கும் போது என்னை நீ எதிர்த்தாக்குதல் செய்வதன் மூலமாக உன்னையே இந்த களத்திலிருந்து அப்புறப்படுத்துவேங்கிற அந்த இடத்துக்கு நோக்கி நம்மளை நகர்த்த வைக்கிறாங்கய்யா.
தற்காப்புன்னு ஒன்று இருக்குது. அந்த தற்காப்புக்கு நம்ம தன்னை காத்துக்கிறதுக்கு ஏதாவது ஒன்று நடந்துடுச்சுன்னா அதுக்கு நம்ம ஒன்றும் செய்ய முடியாதுங்க.
ம். ம். செய்ய முடியாது. ம். சரிங்க.
ஆரம்பிக்கலாங்களா?